அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு ரிஷபராசியில் குருபகவான் வந்து மிருகசிரீச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வரை ஒரு நான்கு நட்சத்திர பாதங்கள் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் கும்ப ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நான்காம் இடம் தாயார், வீடு, மனை, வண்டி, வாகனம், படிப்பு, மன எண்ணங்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம். உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் கும்பராசி என்பர்கள் இருப்பீங்க. மனம் வந்து ஓரளவு சந்தோஷப்படுற மாதிரியான நிலை உண்டு. நான்காவது வீட்டிலே சுபகிரகம் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சுமார் தான், பெரிய அளவு யோகம் வரும், நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சுமாரான அமைப்பு தான். கோச்சாரத்திலே ராசி மூன்று நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளில் குருபகவான் வரும்போது ஒரு சுமாரான பலன்கள் தான் நடக்கும். குருபகவான் அந்த வீடுகளில் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அந்த நூற்றி இருபது நாட்கள் தொந்தரவு நீங்கி அதிர்ஷ்டம் வந்து தேடி வரும். கும்பராசி என்பதற்கு நான்காம் இடம் சுகஸ்தானம். இளைஞர்கள் படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் வந்து மந்தமாக இருக்குது, படிக்க முடியல, அல்லது உயர்கல்வி படிப்பதில் தடை ஏற்படுகிறது. அந்த தடை தாமதம் குருபகவானுடைய வக்கர காலம் நிவர்த்தியாகும். எப்படியாவது கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு படித்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. நான்காம் வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது உணர்ச்சி வசப்படாதீங்க. தாயாரிடம் போட்டி போடுவது, கோச்சிக்கிறது இந்த மாதிரிலாம் ஏற்படுத்தாதீங்க. வண்டி வாகன போக்குவரத்து வேகமாக போயிட்டு வேகமாக வர்றது எல்லாம் தவிர்க்க வேண்டும்.
சுகஸ்தானத்திலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. வீடு கட்டுவதற்கான வாய்ப்புண்டு. நிலபுல சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. அல்லது நிலபுல சொத்துக்கள், வீடோ மனையோ வண்டியோ வாகனமோ விற்கணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சுகஸ்தானம் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகிறது. கும்பராசி என்பதற்கு குருபகவான் யார் என்றால் இரண்டு பதினோராம் வீட்டிற்கு அதிபதியானவர். தனம் வாக்கு குடும்பத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். கோச்சாரத்திலே குருபகவான் எந்த ராசி கட்டத்திற்கு சஞ்சாரம் செய்தாலும் லாபம் கொடுக்க கடமைப்பட்டவர். நான்காம் வீட்டிலே கோச்சாரத்திலே குரு வரும்போது படிப்பு மந்தமாக போகும். படிப்பில் பாதியில் நிற்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். தற்போது வந்து ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனியில் ஜென்மசனி வரும்போது எல்லா விஷயங்களும் எல்லா காரியங்களும் தடைபடும். ஒரு தடவைக்கு பல தடவை அலையிற மாதிரி இருக்கும். மற்றவர்களோட அசிங்க அகுமானப்படுற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். முயற்சி செஞ்சால் முடியாமல் போயிடும். இதனாலேயே மன தொந்தரவு பட்டு கும்பராசி என்பதற்கு சலுப்பாக போயிடும். ஏன்னா ஜென்மசனி ஏற்படுத்தக்கூடிய வேலை, நம்முடைய உழைப்பை வந்து குறைக்கக்கூடிய அமைப்பு தான் ஜென்மசனி. உங்களுடைய அன்றாட பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ஜென்மசனியை கடந்து விடலாம். நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது குருபகவான் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் வக்கரகதியை அடைகிறார். குருபகவானுடைய ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. விவசாயிகள் விவசாயத்தில் நல்ல மகசூல் வரும். கடந்த ஐந்து மாதங்களை விட எதிர்வரக்கூடிய இந்த நான்கு மாதம் நல்ல மகசூல் வரும். பெரிய அளவு லாபம் வருதா அப்படின்னா அந்த லாபம் வந்து சராசரியாக தான் இருக்கும். நீங்கள் நினச்சது ஒரு வேலை, அங்கே விற்றது ஒரு வேலையாக தான் இருக்கும். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை வக்கர குருபகவான் பாரி செய்யும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சம்பளம் வந்து சராசரியாக தான் இருக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நன்றாக போகும். பெரிய அளவு லாபம் எட்ட முடியாது. ஒரு சராசரியான வருமானம் கும்பராசி என்பதற்கு உண்டு. ஜென்ம ராசியிலே சனி பகவான் அமர்ந்து அவரும் பத்தாம் பார்வையால் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை பரிசுகிறார். அப்போ வந்து தொழில் வேலை மூலம் நல்ல மாற்றங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகசூல் வரும். அது வந்து நல்ல வேலை, உங்களுக்கு லாபம் வராது. கும்பராசிக்கு பன்னிரெண்டாவது வேட்டை குருபகவான் வந்து ஒன்பதாம் பார்வையால் பரிசுகிறார்.
வேலை விஷயமா தொழில் விஷயமா உள்ளூரை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்து முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முயற்சிகள் வெற்றியாகும். வெளிநாட்டில் போய் தங்கி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது கொஞ்சம் சோம்பல் ஏற்படும். உடலை வந்து நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்காது, சோம்பல் ஏற்படும். சோம்பேறித்தனப்படாதீங்க, கஷ்டப்பட்டு உழைங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. விரயத்தை வக்கர குருபகவான் பார்வை செய்யும்போது விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். அயன சயன போக விரய மோட்சஸ்தானம் ஓரளவு பலம் பெறுகிறது. கும்பராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு வந்து நேச நிலை அடைவார். வக்கர குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை கும்பராசிக்கு எட்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. எட்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது என்றாலே ஞானம், முதல்ல வந்து கேடு, பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி உடலில் வந்து ஒரு தொந்தரவு, மற்றவர்கள் வந்து பயம் ஒருத்தருது, தற்கொலை பண்ணிக்குவேன், நான் வந்து உங்களை விட்டுட்டு ஓடிடுவேன் அப்படின்னு பெற்றோர்களை உடன் பிறந்தவர்களை பயமுறுத்துகிற அமைப்பு தான் எட்டாம் வீட்டில் வரக்கூடிய கேது. கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. யாரையும் வந்து வாடா போடா அப்படின்னு எடுத்தெறிந்து பேசாதீங்க. தேவையானதை மட்டும், ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னா தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு வாங்க. தேவையில்லாத விவாதங்களை கும்பராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். கும்பராசிக்கு எட்டாவது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது அஷ்டம அவஸ்தைகள் கொஞ்சம் குறையும். அசிங்கம் அகுமானம், அசிங்கம் அகுமானம், கெட்ட பெயர், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிவர்த்தியாகும். இன்சூரன்ஸு பணம் வர வேண்டியது வரும். நீங்கள் யாரிடமாவது பணம் கொடுத்துருந்து அந்த கொடுத்த பணம் வரவே வராது, அவன் அவளை தான் இனிமேட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த கொடுத்த பணம் திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உங்களுக்கு திரும்ப வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. சுகஸ்தானத்திலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அவர் செவ்வாய் நட்சத்திரம் கடந்து சந்திரபகவான் நட்சத்திரத்தின் மேல் வருவார். குடும்பஸ்தானாதிபதி சத்ருஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் வரும்போது வேலை கிடைக்கும்.
ஆனால் வந்து உங்களுக்கு அதிக உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். கடினமாக கஷ்டப்படக்கூடிய நிலை கும்பராசி என்பதற்கு ஏற்படுத்தும். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே ஒரு கிரகம் வந்துச்சுன்னா ஒன்று சுக கேடு தான் ஏற்படும், இல்லைன்னா அதிக சுகம் கிடைக்கும். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம், நிலபல சொத்துக்கள் வாங்கலாம், பழைய வீட்டை பராமரிக்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், பழைய வண்டி வாகனங்கள்லாம் விற்கலாம், வாங்கிறது வாங்கலாம், விற்கிறது விற்கலாம். வீடு மனை வண்டி வாகனங்கள் வழியில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குருபகவான் நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு விதமான பலனும், குருபகவான் வக்கரகதியில் செல்லும் பொழுது ஒரு விதமான பலனும் அந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கும்ப ராசி என்பதற்கு தொந்தரவுகள் நீங்கும். ஒரு யோகமான நேரம் என்றே சொல்லலாம். இந்த குரு வக்கர பெயர்ச்சி காலம் கும்பராசி என்பதற்கு ஓரளவு தன வரவு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.